வர மாட்டிக்கிட்டீங்களா?
நேற்று சீட் மீல் சொல்லிட்டு ஒரு சமோசா உள்ள அமைக்கிட்டேன். சமோசா ஒரு பிரியாணி.
டெய்லியும் கிட்ட தானே இருக்கீங்க.
டெய்லிலாம் இல்லையா, நல்லா
எனிமி எனிமி
ஆள் இருக்கா?
என்ன ப்ரோ 1
கண்ணாடி
Watch out!
HPல அடிச்சிட்டியே.
ஆமாய்யா, வந்தான், வியூவில் இருந்தான், ஒரே அடி தான். மருதோ மருதோ மார்கழின்னு போட்டேன்.
Bro
Marked a location.
வெளியே வெளியே
பின்னாடி தான் ப்ரோ இருக்கான்.
ஏறி குதிச்சு அடிக்கலாம். ஆனா ஏறி குதிக்கிற அப்புறம் அடிச்சிருவானே.
வரீங்களா? பின்னாடி இருக்கமே முடிச்சுடலாம்.
இங்க வாங்க, வெளியே வந்துட்டேன் வாங்க.
நான் போட்டா போலாமா?
டான் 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 டான்.
நான் வந்துட்டேன் வாங்க.
யாரா
பக்கத்தில் உட்காந்துருப்பான் நினச்சாரு.
அவனோ கிளைடரை விட்டு வெளியே வராங்க.
ப்ரோ? இங்க பாரு ப்ரோ, ஸ்டார்டிங்
ஏ போ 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 போ.
Watch out!
கிளைடர்ல வந்தவன்.
ரைடரில் வந்து எல்லாரையும் அலப்பறம் பண்ணிட்டான். அலப்பறம் கலப்பறம். ஏங்கண்ணா, ஆனால் பயந்த சுபாவம்டா. சரவணா டுட்டி ப்ரோ வணக்கம், மார்னிங் வாங்க. வீடியோ குவாலிட்டி இல்லை ப்ரோ, அது கேமு அப்படி கேமுன்னு சொல்ல முடியாது ப்ரோ, நம்மளுடைய இது அப்படி இருக்கு ப்ரோ.
ஏ அடிக்காதடா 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 அடிக்காதடா.
அங்க பாரு,
Help!
Suman bro, where are you?
நான் ரிவைவ் வைக்கிறேன் ரிவைவ் வைக்கிறேன் ரிவைவ் வைக்கிறேன்.
ரெண்டு பேர் போட்டு பொழந்துட்டானுங்க.
இல்ல இல்ல, பக்கத்துல இருக்கு. பின்னாடி வர முடியுமா? அவருக்கு கார்ல தான் இருக்கீங்க. ஓகே ஓகே, நான் வரேன்.
ஏ ரைட்ல இங்கே சுற்றி வரான் ப்ரோ,
Watch out!
Bridge வழியா வரான் ப்ரோ.
ஓப்பல வரானா?
வந்துட்டான். அவ்வளோதான் ப்ரோ, போடு ப்ரோ அவனை. லூட்டு பாக்கெட் வாடா.
தமிழ் டீம் அடிச்சே ப்ரோ. சி
அடிக்கிறீங்க.
யாரு யார் அடிச்சா? மணி
தமிழ் ஒரு டீம் அடிச்சே ப்ரோ. இன்னும் 8 பேர் கொண்டு குழு இருக்காங்க.
நாக்கில் இருக்கு ஒரு பீஸ் நாக்கில்
Marked
வெளியே போயிட்டா.
ஸ்மோக்ல இல்ல, ரீகால் போறான் Car.
a vehicle.
முடிச்சிட்டானுங்க அவன்.
இப்போ யார் அந்த கார் அடிச்சா?
ரீகாலே முடிஞ்சுச்சே ப்ரோ. ரீகால் போய் என்ன?
ஆமா, அப்ப வேற எங்க போயிருப்பான்.
முன்னாடி தான் நிற்கிறேன். பிங்க் பில்டிங்ல இருக்கான், சாப்பாடில் இருக்கான். சேம் சேம் கட்டு பிளான். இந்த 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 இடத்துல ஒருத்தர் இறங்குங்க ப்ரோ.
நான் இறங்கிக்கிறேன்.
இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் இறங்க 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 இறங்க.
ம் போங்க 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 போங்க
இன்னொருத்தர் இறங்குங்க. மூணு பேர் இறங்கிட்டு.
ஐயோ, 3 பேர் இறங்கிட்டான்
3 பேர்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும்
ஐயா. இங்க உள்ள சிறுத்தை படிச்சிருக்கான்.
ப்ரோ.
Help!
பின்னாடி யானை.
Watch out!
பிரச்சனை.
இல்லைங்களா?
ஐயோ
நான் செல்ஃப் ஆயிருவேன்.
அவுட்ட போகணுமே நவர் ப்ரோ.
என்கிட்ட போனோம். ஒருத்தர் வாங்க. போடு.
இது வழியா போமா?
வீட்டுல நாக்கு.
வரா மாதிரி வரலாம்ல. ஆ வீட்டுக்கு கீழே அதை நாக்கில் இருக்கேன். நான் கீழே வரேன், நான் கீழே
வீட்டு கீழே தான்.
நீங்க கீழே தானே வரணும்.
ஆ
கீழே வாங்க.
நான் கீழே வரேன், கீழே வரேன், கீழே.
நான் போட்டேன்னா நீங்களும் கீழே தான் வருவீங்க.
அப்படியே வச்சு
கமான், வரமாட்டேங்குது.
உள்ளாப்பா உள்ளாப்பா.
ஏறலாமா ஸ்பியர் போட்டு?
ஏறு ப்ரோ, ஏறு ப்ரோ.
ஏ ரஷ் நான் அதை ஏயில
எனக்கு கீழே யாரு ட்ரிங்க் குடிக்கிறது? நீயா
மேலே
நான் தான் நான் தான் நான் தான்.
ப்ரோ?
மேலே குடிப்பாரியா, கீழே இல்லை. நான் மண்டோட்டப்பில் வந்துட்டான்.
வழி விடு ப்ரோ.
நான் பார்த்துட்டேன் எங்க இருக்கான்னு.
மேல அந்த வீட்டுக்கு மேல ஒருத்தர் இருக்கான்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அங்கேயே ஃபைட்டியா?
ஆமா, அதான் சொல்றேன்.
ஏறிடலாமா? பக்கத்தில் போய் நேடு போடலாம்.
ம் ஓகே ப்ரோ.
மேலே ரூஃப்ல ஒருத்தன் இருக்கானே.
மேல ஒரு கார் போகுது.
அவன் தான் கீழே இறங்கினான்னு நினைக்கிறேன்.
கார் போகுது. ஆமா கார் வேற போகுது ப்ரோ. வெறியான மால்டோ ப்ரோ.
நைஸ்.
மால்டோல நாக்கு வாங்குவான் பாரு. அவ்வளோதான்.
என்ன செத்துட்டான் அவன்.
ஒருத்தன் தான் செத்துருக்கான். இன்னொருத்தன் இங்க இருக்கான், இங்க இருக்கான், இந்த சைடு இருக்கான்.
நான் கீழே இருக்கேன், கீழே இருக்கேன். வீட்டுக்குள்ள வந்து
நேடு தான்.
இங்க இருந்து அவனை அடிக்கிறான்.
கீழே இருக்கேன்.
இங்க ரிவைவ் பண்றான், இங்க ரிவைவ் பண்றான்.
வா ப்ரோ, வா ப்ரோ. நைஸ், முடிஞ்சு.
இங்க ஒரு ஸ்குவாடே இருக்கு.
நாக்கு மேல இந்த இடத்துல நாக்கு பாருங்க, அழுத்த முடியுதான்னு.
நான் இல்லை இல்லை வியூ இல்லையா?
ம், அது ஹைரேஜில் இருக்கு.
யானை எடுத்துட்டு ஃபிளாக் அடிக்கிறீங்களா? 2 பேரு 3 பேரு. ஆனா அவனுக்கு 3 பேர் பார்த்தேன் கன்ஃபார்ம்.
யானை that side போலாமா?
கரும
கிளை மறைக்குதுயா.
நம்மளால தான் அடிக்கிறாங்க.
என்ன தான் போட்டு அடிக்கிறாங்க.
ஒரு நாக் நைஸ் ஒன்று.
ஹெல்ப்பா
இன்னொரு நாக்கு ட்ரை பண்ண முடியுமா ப்ரோ? நாங்க ஏறிட்டா ஜோன் 2 நிமிஷத்துல வந்துடுவானா?
நான் அந்த கார் வச்சு நான் சுற்றுறேன். யானை எடுத்துட்டு வாங்க, நான் கார் எடுத்து சுற்றுறேன்.
கேமர் யானை எடுக்க தான் வந்திருக்கேன்.
வா வா.
நீங்கள் எடுத்துட்டு வாங்க, நான் சுற்றுறேன், ஓகேவா?
ரெண்டு ஓட்டு ப்ரோ, டக்குன்னு ஓட்டு ப்ரோ. அடிப்பான் ப்ரோ.
எல்லாருமே இதுக்கு பின்னாடி தான்.
ம்
நீங்க போங்க, நீங்க போங்கண்ணா.
இரு ப்ரோ, நாங்க அவனை தூக்கி விடுறோம். எங்களை தான் பார்ப்பானு அவனுங்க. நான் படுத்துட்டு இருக்கிறான் பாரு ப்ரோ. கார் எடுக்கிறான்.
படுக்கிறா. ஒரு நாள்
நான் ஒரு நாக்கு
இன்னொரு செட்டு பாக்கெட்டு பாரு ப்ரோ.
என்னாக்குங்க
இங்கே ஒருத்தன்
இல்ல
ஏ ரைட்ல இருந்து அடிச்சான். இவன் செல்ஃபி வச்சிருக்காங்க.
டேய்
ஐயோ நான் சத்தையா.
Watch out! Help!
ஏய் கார் கர்மம் அடிச்சிருச்சு.
ஏ எனக்கு ஒரு கவி, எனக்கு ஒரு கவரி.
நீ ஏறுங்க. அவருக்கு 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 அவருக்கு.
அழுத்த வரான்.
நான் ஷாக்குள்ள சேஃபா தான் இருக்கேன். நீ அவரை தூக்கிட்டு போ.
உள்ள உள்ள ஓட்டா உள்ள ஓட்டா உள்ள ஓட்டா உள்ள ஓட்டா உள்ள ஓட்டா உள்ள ஓட்டா உள்ள ஓட்டா.
இருங்க நான் வரேன்.
உள்ள ஓட்டம் உள்ள ஓட்டம்.
நீ ஜோன் சுமன் ப்ரோ நீ வந்தவன் ப்ரோ.
சும்மா நீனே இன்னும் வரலையா நீ?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டு இருக்கேன் ப்ரோ. இங்க ஒரு இது இருந்துச்சுன்னு இருந்தேன் ப்ரோ, காணோம் அந்த இதுவை குதிரை.
ஆறு டீம் கிளம்புனா அவங்களே கிளம்பிட்டு
சிரிப்பு. அதை தானே தூக்கிட்டு போய் அவரை காப்பாத்த போனேன் நானு.
உள்ள ஓட்டான் அவனா. இரு இரு ப்ரோ, அவனை வச்சு அடைச்சிட்டு போவோம் ப்ரோ.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அவன் அங்கேயே சாப்பிட்டான் ப்ரோ. அவரு ப்ரோ
ஐயா ஜோன் வருதுங்க ஐயா.
ப்ரோ வெளில வாங்க, வெளில
என்னைய தூக்குங்க ஐயா.
ப்ரோ நீ ரிவ்யூ பண்ணலையா? வரட்டும் வரட்டும் வரட்டும்.
முடிஞ்சா இல்லையா இங்க?
ஜலபுரஜம் கடிச்சிரு.
இருக்கான் இருக்கான்.
ஒரே ஒரு உள்ள இருக்கான்.
வேற ஏதாவது எக்ஸிட் இருக்குங்களா இங்க?
ஜலபுரஜம் கடிச்சுக்கோ.
ஜோன் வர ஆரம்பிச்சிருச்சு.
மாட்டிக்குவேன்.
ஜலபுரஜன் பிடிக்கலாமா?
இல்ல மாட்டிக்குவேன். வா ஓடிடலாம் வா.
Bro out of jet zone bro, உள்ள வா ப்ரோ.
யாரு அந்த யானை தூக்கிட்டு மேல
வந்துட்டு வந்துட்டு
ப்ரோ
இருக்கிற காரு?
வா.
நீ யானை வச்சு சுத்து ப்ரோ. அங்க முன்னாடி இது போட்டுருக்கான் பாருங்க.
Watch out!
ஆ அதான் அவன் தூக்கிடு.
நானே ஹெல்த் இல்லை ப்ரோ.
இங்க பாரு, மரத்துக்கு பின்னாடி ஒருத்தன் தெரியுதா?
அந்த ரெண்டு மரத்துல இருக்கா.
முன்னாடி பாரு. ஏ 3 பேர் இவனுங்க.
அவன் பக்கத்தில் ஏதோ நேடு அடிச்சு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏய் வந்துட்டேன்டா.
என்ன ப்ரோ குத்திட்ட?
கோஸ்ட் கோஸ்ட் டெவில்டா.
Help!
Cost devil வருமாடா.
தெரியும் ப்ரோ, நிப்பாட்டு அடிச்சிடும்.
Our vehicle is smoking.
O bro உன்னை அப்படியே மார்க் ப்ரோ.
லெஃப்ட் நைஸ்.
கோஸ்ட் டெவில் வருமாடா.
இங்க வேணா படுத்த மாதிரி தெரியுது.
எதுக்கிட்ட வராரு?
இல்லையா? ஓகே. இந்த ஸ்மோக் போட்டுருங்க, ஸ்மோக் போட்டுருங்க.
எப்படி கோஸ்ட் டெவில் வருமா?
லாஸ்ட் பீஸ் அங்க MG3 அந்த லாஸ்ட்ல இருக்கிறான்.
இன்னும் ஒருத்தன் தான்.
அந்த லாஸ்ட்ல இருக்கிறா பாத்துட்டேன் அவன். MG3
எந்த லாஸ்ட் ப்ரோ?
ப்ரோ அங்க கீழே ப்ரோ. அது எந்த பக்கம் மார்க் வைக்கிற பாருங்க.
நேடு போட்டேன் அஞ்சேடா.
அந்த வீடுலாம் இருக்குல்ல அந்த சைடுல. அந்த வீடுலாம் இருக்குல்ல.
டேய் என்ன ஹீல் ஆகல? இப்போ ப்ரோ நான் இதுலயே வரேன்.
ஜலபுரம்
ஹீல் ஆயிட்டு வரேன். ஜோன்
ஐயா கொண்டு போங்க ஐயா.
கீழே ஆ ப்ரோ.
என்ன ப்ரோ ஃபயரா ஃபயரா போறீங்க? ஃபயராவா? நெருப்பு ப்ரோ, நெருப்பு டெவில் ப்ரோ. டெவில்னா நெருப்பு.
ப்ரோ வரியா?
எங்க ப்ரோ அவனை காணோம் இங்க.
போமா. கீழே தான் ப்ரோ இருக்கான். MG3 ஆனா சவுண்டு கேட்டுச்சு, நான் முதல்ல பார்த்துட்டேன்.
நான் சுத்தியில் அடிப்போமையா? சுத்தியில் சுத்தியில் அடிப்போமா? சுத்தியில்.
MG3 வச்சிருக்கான்.
ரெண்டு விட்டுற போறோம்.
அதான் உனக்கு ஐயா.
அவன் ஏ அவன் புல்லட்டை காலி பண்ண பையன் வண்டியில சுத்தி.
ஆ சரி அப்படி வேணா பண்ணலாம்.
நம்ம லைஃபை
ரிங்கா ரிங்கா ரோசஸ்.
ஆனா யானை டேமேஜ்ல இருக்குது.
பாத்தீங்களாங்க? யாருன்னா லைஃப்
பரவாயில்ல, வா ஃபன் தானே, ஜாலியாக பண்ணுவோம்.
இங்கதான் அதான் மரத்துக்கு பின்னாடி மரத்துட்டு இருப்பான் பாரு.
அவுட்ரு சோனியா, அதை கூப்பு கிளம்புது பாரு.
இந்தா பக்கி
இது அவுட்டர் ஜோன் ப்ரோ.
ஓ
ஏதோ கார்
எடுக்கலாம் தெரியுதா?
போட்டோ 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 போட்டோ.
போறான் பாருங்க.
ஏய் ஏய் சுத்தியில் அடிக்கணும். ஏய்
காரை சுடு ப்ரோ. இப்போ சுடாத ப்ரோ.
இரு இரு, யானை காரை போச்சுற.
ஏய் கோஸ்ட் கோபால் வருமாடா. 3 2 1 சொல்ற, அப்படியே லைனாக இறங்கிடலாம்.
இறங்கி சுத்தி வெட்ட ஆரம்பிச்சிடுறீங்களே.
3 2 1
சரியா? ஆ சரி சொல்லுங்க.
Our vehicle is smoking.
இறங்க. ஏய் சுத்தி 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 சுத்தி. யானை ஏறிட்டாயா? ஏ ஏ
டீம் அப்பா என்ன?
அவன் மேல ஏறிட்டான் ப்ரோ.
ஆ வண்டி சுடு வண்டி சுடு வண்டி சுடு.
யானையை தூக்கிட்டு
யானை சுடு யானை சுடு.
Their vehicle is smoking.
நான்லாம் ஆயில் என்ன
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சுத்தி சுத்தி சுத்தி.
ஏய் இதுல தான் ப்ரோ அடிக்கணும்.
Help!
வா ப்ரோ வா ப்ரோ ப்ரோ ப்ரோ.
ஏய் என்னடா அழுத்துற கோஸ்ட் கோபாலா? இரு இரு இரு. கொய்யாலே எங்க டீம்மேட் அழுத்துற ஐயா.
செல்ஃபி வெளியே விட்டு விடுங்க.
ஆட்டோ ஆளுக்கு போற முடியல. இல்லை என்ன அழுத்திட்ட? ஏல அழுத்தினே இருப்பியோ?
ஏய் வந்தேன் இந்த சைடு.
சார் கில்ல கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சே இப்படிலாம் பண்ண சே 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 சே.
என் கில்லு இல்ல ப்ரோ, இது உன் கில்லு ப்ரோ.
அப்படியா? யாரு கிட்டடா யானை எடுத்து ஓட பார்க்கற?
We are number one.
இது.